இசையமைப்பாளர் இளையராஜா அவர்களை கோவிலுக்குள், அதாவது கோவில் கருவறைக்குள் நுழையக்கூடாது, அர்த்த மண்டபத்திற்குள் நுழையக்கூடாது என்று சொன்னாங்க இல்லையா? ஏன் எனக்கு ரொம்ப வருஷமாக வந்துட்டு இதற்கான பதில் கிடைக்கல. நான் யோசிச்சுட்டே இருக்கேன். நானும் வந்துட்டு சாமி கும்பிடுறேன், கோயிலுக்கு போகிறேன், இன்னமும் எனக்கு நிறையா விஷயங்கள் எனக்கு புரியலை. அதுக்குள்ளே போனால் என்ன தப்பு, அதில் என்ன இருக்குது? நீங்களும் ஒரு மனுஷன், உங்களுக்கு என்னென்ன இருக்கோ தலையிலேருந்து கால் வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன உறுப்புகள் இருக்கோ அதே உறுப்புகள் தான் எல்லா ஆண் பெண் அனைவருக்கும் இருக்குது. அது ஏன் பிராமணர்கள் போகலாம், அர்ச்சகர்கள் போகலாம், நாங்கள் மட்டும் ஏன் போகக்கூடாது? நாங்கள் கோயிலுக்கு வரும்போது குளிச்சுட்டு தான் வரோம். எங்களுக்கு தெரியல, நீங்கள் வந்து டெய்லி குளிச்சுட்டு போய் பூஜை பண்ணுறீங்களான்லாம் எங்களுக்கு தெரியலை, எங்களுக்கு அது தெரியலப்பா. ஆனால் வந்துட்டு நாங்கள் வந்து கோயிலுக்கு வரும்போது குளிச்சுட்டு நான்வெஜ் சாப்பிடாம விரதம் இருந்துட்டு இந்த மாதிரிலாம் தான் வர்றோம் நாங்கள். அப்போது நாங்கள் ஏன் உள்ளே வரக்கூடாது? கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வேறு எந்த இடத்துக்கும் போக மாட்டோம். கோயிலுக்கு வரணும் முடிவு பண்ணிட்டா நேராக கோயிலுக்கு மட்டும்தான் வருவோம். அப்போது நாங்கள் வேறு யார் கூடயும் நின்று அதிகமாக பேசக்கூட மாட்டோம். தெரிஞ்சவங்க வந்தாலும் இல்லைப்பா கோயிலுக்கு போகிறேன், போயிட்டு வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வர்றோம். இது எல்லாமே நடக்குது. சரி, எங்கள் கையிலேருந்து வாங்குறீங்க அர்ச்சனைக்குன்னு சொல்லிட்டு நான் தேங்காய் பழம் எல்லாமே நான் கொடுக்குறேன். அந்த தேங்காய் பழத்தை வந்து கடவுளுக்கு கொடுக்குறீங்க, கடவுள்கிட்ட தான் போய் உடைக்கிறீங்க. சரிங்க, கடவுள் அதை சாப்பிட போகிறதில்ல, தொட போகிறதில்ல, கடவுளை மேலே அது பட போகிறதில்ல. நான் பாலாபிஷேகத்துக்கு நான் என் கைப்பட நான் வாங்கி ஒரு பால் பாக்கெட் கொடுக்குறேன், இல்லை பசும்பால் வாங்கி கொடுக்குறேன். அது அந்த பாத்திரம் என்னோடய பாத்திரம். அந்த பசும்பாலாக இருந்து நான் பாத்திரத்தில் வாங்கி கொடுத்தா அந்த பாத்திரம் என் பாத்திரம். அந்த பாலை வந்துட்டு ஒரு மாட்டுக்காரர் வந்து கறந்துருப்பார். அவர் எந்த ஜாதின்னு தெரியாது. இன்றைக்கி எந்த வழி வழியாக வந்த முறைப்படிலாம் யாரும் இப்போ பால் கறந்துக்கிட்டுலாம் இருக்கிறதில்ல. ஸோ அவர் யாரும் தெரியாது. உங்களை பொறுத்தளவு அவர் வந்து ஒரு சூத்திரர் தான், ஓகேவா? அவர் எந்த ஜாதியாக இருந்துட்டு போகிறாரு. பிராமணர்களை பொறுத்தளவு அவர் ஒரு சூத்திரர் தான், உங்களோட கீழான ஒருத்தர் தான். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பால் பேக்கெட்டாக இருந்தாலுமே அது எந்த ஃபேக்ட்ரிலேருந்து எங்கேருந்து எத்தனை பேர் கைப்பட்டு அது வருதுன்னே தெரியாது. சரி, அதை விடுங்க. மாலை போடுறீங்க, பூ போடுறீங்க, நான் கொடுக்குற பூ மாலையை சாமிக்கு போடுறீங்க. அதுவும் எத்தனை பேர் கைப்பட்டு யாரோட தோட்டத்தில் விளைஞ்சு அந்த பூவை ஒருத்தவங்க கொண்டு வந்து கொடுத்து அதை ஒருத்தவங்க கட்டி அதை 4 பேர் தொட்டு பார்த்து நான் அதுக்கப்புறம் போய் ஒரு ஆளாக வாங்கி உங்கள் கையில் கொண்டு வந்து கொடுக்குறேன். அதை நீங்கள் சாமிக்கு அணிவிக்கிறீங்க, உங்கள் சாமி மேலே அது படுது. சில சமயங்களில் நான் வந்து இது ஒரு வேட்டி துண்டோ இல்லை ஒரு சேலையோ வந்துட்டு சாமிக்கு நான் வாங்கி கொடுக்குறேன். அதை நீங்கள் சாமி மேலே போத்தி இருக்கிறீங்க, சாமிக்கு கட்டுறீங்க. அப்போ உங்கள் சாமிக்கு வந்து அது எந்த தீட்டாவும் ஆகாது. ஒரு சூத்திரரான என்னோட கையிலேருந்து வாங்கினது.
பாலாபிஷேகம், இது பன்னீர் அபிஷேகம், இது மாதிரி எல்லாமே என் கையிலேருந்து தான் வருது. சரி, அதெல்லாம் விடுங்க. நான் வந்து என் கையால் தொட்டு நான் உழைச்சி, அதாவது நான் உழைச்சி சம்பாரித்து என்னோட காசை என்னோட நான் வச்சுருக்க பேக்லேருந்து எடுத்து என் கையால் நான் வந்துட்டு அதை தட்டில் போடுறேன். நீங்கள் காமிக்கிற சூட தட்டில். அப்போ தான் நீங்கள் எனக்கு அந்த இத்தனையூண்டு இந்த இவ்வளோண்டு திருநூறு கொடுக்குறீங்க, திருநூறோ குங்குமமோ கொடுக்குறீங்க. நான் காசு போட்டால் தான் எனக்கு வருது, இல்லைன்னா எனக்கு அதுவும் கிடையாது. அப்போ அந்த காசை எடுத்து நீங்கள் எடுத்து இப்படி உங்களோட இதுக்குள்ளே உங்களோட வேஷ்டியில் வந்துட்டு நீங்கள் இப்படி உள்ளே வச்சுக்கிறீங்க அந்த செகண்டே. அந்த காசில் நீங்கள் போய் வாங்கி உங்கள் குடும்பத்துக்கு செலவு பண்ணுறதா இருக்கட்டும், நீங்கள் செலவு பண்ணிக்கிறதா இருக்கட்டும், அப்போ வந்து உங்களுக்கு எந்த தீட்டும் வருவது கிடையாது. நான் உண்டியலில் காசு போடுறேன், காணிக்க போடுறேன், தங்கம் வெள்ளி இதெல்லாம் கொடுக்குறோம், நாங்கள் நெக்லஸ் வாங்கி கொடுக்குறோம் சாமிக்கு, இதெல்லாம் போடையில உங்களுக்கு திட்டு வராது. நான் உண்டியலில் போடுற காணிக்கையை வச்சு நீங்கள் கோயிலுக்கு இது செய்யும்போது வராது. இல்லை ஒருவேளை நீங்கள் கோயிலுக்கு செய்கிறதே இல்லையா, அதெல்லாம் நீங்களாக எடுத்து செலவு பண்ணிக்கிறீங்களா? உங்கள் சாமிக்கு எதுவுமே நீங்கள் செய்கிறது இல்லையா? அப்போ நானும் இன்னும் மற்ற மக்கள்லாம் போடுற அந்த காசை காணிக்கையை நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அதை வச்சு நீங்கள் சாமிக்கு பண்ணுறீங்கன்னா அந்த காணிக்கையை சாமி ஏற்றுக்கிறாருல்ல, சாமிக்கு எந்த தீட்டும் ஆகலை இல்லை, சாமி சிலையில் எந்த கிராக்கோ இல்லை மொத்தமாக உடஞ்சி போகிறதோ எதுவும் ஆகலை இல்லை, சாமி நல்லா தானே இருக்காரு. அப்போ சாமி ஏற்றுக்கிறாருன்னு தானே அர்த்தம். அப்போ அது எப்படி தீட்டாகும்? அப்போ நான் உள்ளே போனாலும் சாமி எதுவும் பண்ண போகிறது கிடையாதே. ஏன் ஒரு டைம் விட்டு தான் பாருங்களே. அப்படி சாமிக்கு உண்மையிலே ஏதாவது ஆயிடுச்சுன்னா நாங்கள் வந்து ஒத்துக்கிறோங்க. இப்படி எதுவுமே ஆகாதப்ப அது எங்கே அந்த சாமியை எங்கே ஒதுக்கி வைக்கிறீங்க? சாமியை எங்கே தனிமைப்படுத்துறீங்க? சாமி பொதுவான ஒருத்தருங்க, அவரை ஏங்க உங்களுக்கு சொந்தம்னு வச்சுக்கிறீங்க? அப்போ உங்களுக்கு சொந்தம்னா உங்கள் வீட்டில் கொண்டு போய் வச்சு உங்கள் வீட்டில் வச்சுக்கிறோங்க. கோவில்னு ஒன்று கட்டி அது பொதுவானதுன்னு எங்கே சொல்கிறீங்க நீங்கள்?